இப்போ நான் சொல்கிறது இதையாச்சும் கண்டிப்பாக நீங்கள் கேட்கணும், முழுசாக கேளுங்க. ஏன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக இந்த ஒரு வீடியோச்சும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? யாருமே என்னை எல்லாரும் திட்டுறீங்க. என்ன திட்டுறீங்க? கிளாமராக வீடியோ போடுறா, இப்படி இருக்கா, அப்படி போகிறா, இப்படி போகிறா, போடின்றீங்க, வாடிங்க உட்காரன்றீங்க, என்னென்னமோ பேசுங்க. இது எல்லாம் எதுக்கு போடுறேன்? நீங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுன்றது போடுறேன். நான் நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக நல்லா ஜாலியாக இருக்குன்றது போடுறேன். ஸோ எனக்கு ஏதோ வருது அதில் போடுறேன். அதில் நீங்கள் இப்படி போடுறீங்க, அப்படி போடுறீங்க, கிளாமராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ இது கமெண்ட்ஸில் திட்டுறீங்க. சரி விடுங்க அதெல்லாம். நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இந்த மாதிரி ஸ்மோக் பண்ணவே பண்ணாதீங்க. சிகரெட்டு, அது பேர் என்ன எனக்கு தெரியல எனக்கு. சிகரெட் அதை அடிக்கவே அடிக்காதீங்க. ஏன்னா அப்புறம் ட்ரிங்க் மெயின் வந்து ட்ரிங்க் கண்டிப்பாக பண்ணாதீங்க. ட்ரிங்கில் தான் எங்கள் அப்பா வந்து ட்ரிங்க் பண்ணி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அது எனக்கு சொல்லும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அது
அழாதீங்க நிஷா, அழாதீங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும். அழாமல் சொல்லுங்கள்.
எங்கள் அப்பா ட்ரிங்க் பண்ணி தான் இறந்தாங்க.
ஆ.
ஸோ அதனால் வந்து யாருமே வந்து நேற்று ஒருத்தரை பார்த்தேன் ரோட்டில், குடிச்சிட்டு அவருக்கு எதுவுமே வந்து போகிறது வர்றது எதுவுமே தெரிய மாட்டேன்து.
ம்.
ரோட்லேயே படுத்துட்டு இருந்தார். நான் பிடிச்சி அப்புறம் ஒரு அண்ணாவை கூப்பிட்டு கை பிடிச்ச அண்ணா கொஞ்சம் ஓரமாக தள்ளி விடுனா, அவரு அந்த போதையில் எப்படி இருக்காருன்றது அவருக்கே தெரியல. அதனால் வந்து நானும் அவரும் வந்து பிடிச்சி இழுத்து ரோட்லேருந்து ஒரு ஓரமாக படுக்க வச்சோம் அந்த அண்ணாவை. இல்லைன்னா எவ்வளோ வண்டி போகுது ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா எங்கள் அப்பா வந்து இறந்ததே வந்து இந்த குடிப்பழக்கம் குடிச்சதால மட்டும்தான். ஸோ அதனால் வந்து இந்த ஒரு விஷயாச்சும் நான் சொல்கிறது எல்லாருமே கேளுங்க. யாரும் குடிக்காதீங்க, சிகரெட் அடிக்காதீங்க, ஜாலியாக இருங்க லைஃப்பில், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கு லைஃப்ன்றது ஒரு லைஃப் தான் வாழ போகிறது. நீ வந்து இது நேற்று பாருங்க, அவங்க விட்டுன்னு தான் பஸ் லாரி அடித்து செத்து போயிருப்பார் அவர். நாங்கள் வந்து இழுத்து ஓரமாக தள்ளி விட்டோம். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறன்றது நம்மளுக்கே தெரியாது நம்ம குடித்தா. அதனால எல்லாம் வந்து இதையாச்சும் கேளுங்க. இது கேட்க போகிறீங்களா நீங்கள்? ஏன்னா எங்கள் அப்பா அந்த விஷயத்தில் இறந்ததால சொல்கிறேன். ஸோ அதில் தான் முழுக்க முழுக்க எங்கள் அப்பா இறந்தாங்க. அந்த குடிப்பழக்கம் மட்டும் இல்லைன்னா எங்கள் அப்பா கண்டிப்பாக இறந்துருக்க மாட்டாங்க. அது எப்போவுமே எனக்கு நினச்சா ரொம்ப அழுவேன், ரொம்ப கஷ்டப்படுவேன். அது மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது எனக்கு. ஸோ அது மாதிரி அந்த இடத்துல நீங்களும் இருக்காதீங்க.